Hi everybody, எங்களுக்கு இஷ்ட தெய்வம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். டிவி சீரியலையும் பட்டையை கிளப்பும் தலைவர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை தெய்வமாகவும் மகானாகவும் குருவாகவும் பாகித்து வருகிறாங்க நம்ம ரசிகர்கள் மட்டும் இல்ல. இப்ப டிவி சீரியல்ல பாத்தீங்கன்னா தலைவர் தான் எங்களுடைய இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதோ ஒரு பரிகாரம் செய்யறாங்க. அப்போ அந்த சின்ன குழந்தை, அந்த குட்டி குழந்தை என்ன சொல்லுதுன்னா, இஷ்ட தெய்வம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தானே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி இஷ்ட தெய்வத்தை வணங்கிக்கிங்க, நினைச்சுக்கிங்க அப்படின்னு சொல்றாங்க. இஷ்ட தெய்வமா யாரு அப்படின்னு, இஷ்ட தெய்வம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. உடனே அதை நினைச்சுக்கிட்டு அவங்க அந்த அர்ச்சனையை தூக்கி போடுறாங்க. இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்களை வைரல் ஆயிட்டு இருக்கு. இது எந்த படத்துல இருந்தோ இல்ல எந்த ஒரு சீரியல் அப்படின்னு தெரியல. ஆனா ஒரு வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. அதை நீங்க பார்க்கணும்னா சமூக வலைதளங்களே பார்க்கலாம். இல்லைன்னா நான் அதோடைய லிங்கை கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன்ல இணைக்கிறேன், நீங்க பாருங்க. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ அவருடைய அண்ணன் சத்யநாராயண ராவ்
மாம்பழ திருடி அப்படின்ற படத்துல நடிச்சிருக்காரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாசம் 2025 ரிலீஸ் ஆகுது வேர்ல்டு வைடு அப்படின்றத அதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தலைவருடைய அண்ணன் சத்யநாராயண ராவ் முதல் முதல்ல நடிச்சு வெளியே வர படம் அறிமுகமாக வர்றாரு அப்படின்ற தகவலையும் பதிவு பண்ணியிருக்காங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை திரையில பார்த்து கொண்டாடி இருக்கோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை திரையில பார்க்க வச்ச அண்ணனை எப்படி கொண்டாட போறோம் அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, தலைவருடைய கூலி படம் பார்த்தீங்கன்னா 2025 ஆகஸ்ட் மாசம் ரிலீஸ் ஆகுது. இது அக்டோபர் ரிலீஸ் ஆகுது. ஒரே வருஷத்துல
அண்ணன் தம்பி இருவருடைய படமும் ரிலீஸ் ஆகுது. நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.